வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற திரைப்படம் வந்து நமது நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த நீதியின் நிழல் அப்படிங்கிற படம். இந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட். அதாவது கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், உலகத்திலேயே எந்த ஹீரோவும் செய்யாத ஒரு சாதனையை வந்து சிவாஜி அவர்கள் செஞ்சார் அப்படின்னு. என்னன்னா, வரிசையாக ஒரு 13-15 தோல்வி படங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டு படம், அதிரி புதிரி ஹிட்டு படம். அதாவது சிவாஜி அவர்களின் 200வது படம் திரிசூலம் எப்படி ஹிட் அடிச்சிச்சு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதுவும் Major Sundarajan அவர்கள்ட்ட அந்த மாறு வேஷம் போட்டுட்டு வந்து ஒரு கலாட்டா பண்ணுவார் பாருங்க அந்த படத்தில். அதெல்லாம் மறந்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த படத்தெல்லாம் மறந்துருப்பீங்க, சிவாஜி ரசிகர்களே மறந்துருப்பீங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு சொன்னால், சிவாஜி கணேசன் அவர்களும் அவருடைய மகன் இளைய திலகம் பிரபு அவர்களும் சேர்ந்து நடித்த படம். ரெண்டு பேருமே ஹீரோ தான். பிரபு அவர்களை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடிருப்பார், அருமையாக ஆடிருப்பார். அவர் வந்து எப்படி சொல்கிறது, இயற்கையாகவே அவருக்கு வந்து ஒரு பாக்ஸர் போல் உடம்பு போல இருக்கு. ஒரு நல்ல கோபக்கார இளைஞனாக நடிச்சிருப்பார். கோபக்கார இளைஞனா எவ்வளவோ பேர் நடிக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் பாருங்கள், அந்த மாதிரி கேரக்டருக்கு பிரபு தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி ஒரு டயலாக் டெலிவரியெல்லாம் அப்படி இருக்கும், பாடி லாங்குவேஜ்லாம் அப்படி இருக்கும். ஒரு கோபக்கார இளைஞன் எப்படி இருப்பானோ அப்படி இருப்பார் இளைய திலகம் பிரபு அவர்கள். ரெண்டு பேரும் ஜோடி போட்டு நடித்த படம் அருமையாக இருக்கும். நடிகர் திலகம் ஐயா பற்றி சொல்லவே வேண்டியதில்லை, என்னத்த சொல்கிறது, அதாவது வாழ்நாள் பூரா பேசிகிட்டு இருக்கலாம் இல்லையா. அவர் ஸ்டைலை பற்றி இந்த படத்தில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சீன் ஒன்று வரும். Vinu Chakravarthy யையும் Sathyaraj ஐயும் பார்ப்பார். பார்த்தோன்னே அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், இவனுங்க தான் அவனுங்களோ, இவனுங்க தான் அந்த வில்லனோ அப்படின்ட்டு சந்தேகம் வந்துக்கிட்டு அப்படியே சிகரெட்டை வாயில் வைப்பாரு பாருங்க. நீங்கள் அந்த சீனை பாருங்க, என்ன ஒரு ஸ்டைலு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட தியேட்டரில் பார்த்துட்டு இருந்தால் எந்திரிச்சு நின்று விசில் அடிச்சிருப்பார். அது சிகரெட்டை வைக்கிறதே ஒரு ஸ்டைலுங்க, என்னத்தை சொல்கிறது, அப்படி இருக்கும். அப்படியே யோசிச்சுக்கிட்டே அப்படி சிகரெட்டை வாயில் வைப்பார், சூப்பராக இருக்கும். கதை அப்படின்னு பார்த்தா MN Nambiar அவர்கள் தான் வில்லன். எப்படி சொல்கிறது, வெளியில் வந்து ஊருக்கு நல்லது பண்ணுற மாதிரி பண்ணுவார். ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லா வில்லத்தனமும் பண்ணிகிட்டு இருப்பார். நிறைய இலவச ஜோடிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். வச்சுட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி அந்த பெண்களை எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி விபச்சாரத்துக்கு அனுப்பிச்சி விட்ருவார். அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவார். நாட்டின் ரகசியங்களை வந்து விற்க பார்ப்பார். இராணுவ அதிகாரிகள்ட்டெல்லாம் தொடர்பு வச்சுக்கிட்டு நாட்டோட இராணுவ ரகசியங்களெல்லாம் வெளிநாட்டுக்காரங்களுக்கு விற்க பார்ப்பார். இதே தான் வந்து சிவாஜி ஐயா கண்டுபிடிக்க பார்ப்பார். டிஐஜியாக நடிச்சிருப்பார் சிவாஜி அவர்கள், போலீஸாக நடிச்சிருப்பார். போலீஸாக நடித்தா கம்பீரத்தை சொல்ல வேண்டியது இல்லைல்ல, அப்படி ஒரு கம்பீரமாக இருக்கும். போலீஸ் டிஐஜியாக நடிச்சிருப்பார், அப்படி ஒரு கம்பீரமாக இருக்கும். பிரபு அவர்களுக்கு போலீஸ் வேலையே பிடிக்காது, எலியும் பூனையுமா இருப்பாங்க அந்த படத்தில். சிவாஜி அவர்களும் பிரபு அவர்களும் எலியும் பூனையுமா இருப்பாங்க. ஆனால் இளையதிலகம் அப்பா மேலே மதிப்பு மரியாதையும் வச்சிருப்பார். ஒரு கட்டத்தில் சிவாஜி அவர்கள் வந்து நம்பியாரை பிடிக்க போன இடத்துல குண்டடிப்பட்டு வீல் சேரில் இருக்கிற மாதிரி ஆயிரும். அதனால ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுவார் சிவாஜி அவர்கள். சிவாஜி அவர்களுக்கு இந்த படத்தில் ஜோடி யாருன்னு பார்த்தா KR Vijaya அவர்கள் நினச்சிருப்பீங்க, கிடையவே கிடையாது, Srividya அவர்கள்.
இப்போ இளைய திலகம் என்ன பண்ணுவார்னா, அப்பாவை இப்படி ஆக்குனவனை நான் சும்மா விட மாட்டேன் பாரு, கொலை செய்கிறேன் பாருன்ட்டு துப்பாக்கி தூக்கிட்டு கிளம்புவார். அந்த நேரத்தில் Srividya அவர்கள் வந்து ஒரு அருமையான அட்வைஸ் கொடுப்பாங்க. நீ வந்து இதை சட்டப்பூர்வமாக செய்யணும், அப்பா வந்து சட்டப்பூர்வமாக தான் செய்யணும்னு பார்த்தாரு, நீனும் போலீஸாகி அந்த கூட்டத்தை கூண்டோட புடி, சட்டத்தின் முன் நிப்பாட்டு அப்படின்னு உணர்ச்சி பொங்க பேசுவாங்க. இளைய திலகம் அவர்களும் ஓகே அது நியாயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ போலீஸ் ஆயிடுவார். போலீஸ் ஆகிட்டு இந்த கும்பலை வந்து வேட்டையாடுவார். இதுதான் படத்தோட கதை. நல்லா அருமையாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் பார்க்கலாம். சிவாஜி ரசிகர்கள் பார்க்கலாம். ஜனரஞ்சகமாக ஒரு பொழுதுபோக்கு படம் வேணும் அப்படிங்கிறவங்க பார்க்கலாம். இந்த படத்தில் சொதப்பல் அப்படின்னு சொன்னாக்கா Radha அவர்களை சொல்லலாம். Radha அவர்களோட கால் சீட் என்னமோ சரியாக கிடைக்கல போல இருக்கு. அதனால அவங்கள வந்து சரியாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க வர காட்சிகள் கொஞ்சம் ஓட்டாமல் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி மற்ற காட்சிகள் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும்.
இளைய திலகம் பிரபு, Radha இந்த ஜோடி காம்பினேஷனை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. ஆனந்த் அப்படின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. இந்த ஜோடி வந்து கலக்கியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்துல வந்து நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் இதாக இருக்காது. ஆனால் காலேஜில் இவங்க ரொமான்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். காலேஜில் எலியும் பூனையுமா இருப்பாங்க. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தரை காதலிப்பாங்க. கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் கொண்டு வருவாங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொண்டு வருவாங்க. நல்லா இருக்கும். நமது இளைய திலகம் பிரபு அவர்களுக்கு நண்பர்களாக YG Mahendran, Chandrasekar, நிழல்கள் ரவி இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அருமையான படம். இந்த திரைப்படம் வந்து 1985ஆம் ஆண்டு தமிழ் வருட பிறப்பிற்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை இயக்குனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதி வாசு. என்ன யாருன்னு தெரியலையா? பாரதி வாசு. இயக்குனர்கள் சந்தான பாரதியும் பி வாசு அவர்களும் இணைந்து ஒரு சில படங்கள் இயக்கியிருக்காங்க. அதுல இதுவும் ஒரு படம். அதாவது அவங்க இரட்டை இயக்குனர்களா இருந்தப்ப இயக்குன படம். சிவாஜி அவர்களை வச்சும் பிரபு அவர்களை வச்சும் இயக்குன படம். ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்ச காலம் கழிச்சு அவங்கவுங்க தனித்தனியாக படம் இயக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சேர்ந்து இயக்குன படம் இது. ரொம்ப அருமையான படம், நல்லா இருக்கும். பிரபு அவர்களின் ஆக்ஷன்லாம் அந்த படத்துல வந்து தூள் கிளப்பும், பட்டையை கிளப்பும். ஒரு நடிப்புலையும் நல்லா இருக்கும். சூப்பர் படம். பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நல்ல ஒரு பொழுதுபோக்கு திரைப்படம். நன்றி, வணக்கம்.